ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ராசிபுரம் போய் ஒரு ஐடி பண்ணுறதுக்காக போகிறோங்க. போயிட்டு ஐடி பண்ணிட்டு அப்படியே அந்த ஏரியாவில் நினச்சும் நமக்கு ஒரு சுற்றுலாத்தலம் இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம வந்து ஒரு vlog video எடுக்கலாம். அந்த பஸ்ஸு டிலேவாக எடுப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு நமக்கு முன்னே போகுது. மல்லூர் மல்லூர் அங்கே அப்படியே ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வரலாம். நான் மல்லூர்
Done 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 done.
நமக்கான சீட்டு எப்பயும் போலவே கிடச்சிச்சு, விண்டோ சீட்டு. மணி சரியாக எட்டு மணி. நம்ம இங்கேருந்து கிளம்புறது. ராசிபுரத்தில் ஒரு ஐடி ப்ளஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம மல்லூருக்கு மறுபடியும் வரும்போது ரிட்டன் இறங்கி ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் நம்ம வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோங்க. ஒரு சூப்பரான பிளேஸ் இது மல்லூரில். வாங்க நம்ம பயணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Vlog வீடியோஸ்லாம் பார்க்க, travel vlog பொறுத்த வரைக்கும் நம்ம இனி ஆல் தமிழ்நாடும் நம்ம சுற்ற போகிறோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லூருக்கு நம்ம ஆதார் மூலிமா பணம் தரக்கூடிய தொழில் கற்றுத்தரதுக்காக ஐடி பண்ணுறதுக்காக நம்ம போயிட்டுருக்குறோங்க. அங்கே போயிட்டு கஸ்டமருக்கு எப்படி நம்ம ஐடி பண்ணி தரோங்க, என்ன இதுங்க டீட்டெயில்ஸ்லாம் நம்ம உங்களுக்கு கவர் பண்ணுவோம். மேபி நீங்கள் இந்த பிஸ்னஸ் நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு இந்த எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் ஆதார் மூலியமாக பணம் தரக்கூடிய பிஸ்னஸ் செய்யலாம். அதுக்காக பக்காவாக உங்களுக்கு ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. எவ்வளோ எவ்வளோ கமிஷன்ஸ் லாபம் இதெல்லாம் வருது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக கற்றுக் கொடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மல்லூர் வந்து இறங்கியாச்சு. இப்போ ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அவர் வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்குவார்.
அப்படியே பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஏன்னா காலையில் நம்ம வீட்டில் சாப்பிடல. ஐடி பண்ணிட்டு நம்ம நேரத்தில் கிளம்பணுங்களா, அதனால் ஒரு பத்து மணிக்கு மேலெலாம் ஒன்றும் முடியல. அதனால் சரின்னுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு மறுபடியும் அங்கேருந்து அப்படியே நம்ம
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐடி பண்ணி முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டாச்சு. இப்போ அப்படியே வேறு ஒரு இடத்துக்கு ஐடி பண்ணுறதுக்காக இப்போ நம்ம கிளம்பிட்டோங்க. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய vlog வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.